வெள்ளத்தில் அமிழ்ந்தது தென்னிலங்கை. வீடுகளில் இருந்து கூக்குரல்கள். முப்பது பேருக்கு மேல் காணாமல் போயினர். நாட்டையே நிலைகுலைய வைத்த புயல். வெளியான அவசர தகவல்கள். தொடரும் அசாதாரண காலநிலை. இலங்கையின் பல பகுதிகளில் கடுமையான மழை வீழ்ச்சி. கிழக்கை வெள்ளத்தில் அமிழ்த்தி வடக்கை நோக்கி நகரும் சூறாவளி. மக்களுக்கு அவசர செய்தி. இன்னும் இரண்டு தினங்களுக்கு இலங்கையில் நிலை கொள்ள உள்ள புயல். நாற்பத்தேழு பேரை பலியெடுத்த மோசமான காலநிலை. அபாயத்தின் உச்சத்தில் பல பகுதிகள். வீடுகளில் இருந்து அழுகுரல்கள். நாடு முழுவதும் தொடர் மழை. இலங்கையில் பேரிடர் மீட்புப் பணிகளில் படையினர். ஜனாதிபதியின் அவசர உத்தரவு. கனரக வாகனங்களுடன் இறக்கப்பட்ட இராணுவம். இலங்கையின் பல பகுதிகளில் மின்தடை. மக்களுக்கு அவசர செய்தி. சீரற்ற காலநிலை. கட்டுநாயக்க வந்த விமானங்கள் இந்தியாவுக்கு. விமான போக்குவரத்து ஸ்தம்பிதம். மாணிக்க கங்கை தாழ்நில பகுதிகளில் கடும் வெள்ளப்பெருக்கு அபாயம். கீழ்நில மக்களுக்கு அவசர செய்தி. நாட்டின் சில பகுதிகளுக்கு அவசர வெள்ள அபாய எச்சரிக்கை. வெள்ளத்தால் சுற்றி வளைக்கப்பட்ட பல கிராமங்கள். நேற்றைய தினம் தமிழர் பகுதிகளில் பேரெழுச்சி கொண்ட தாயக காதலர்களின் எழுச்சி நாள். இராணுவத்தை முகாம்களுக்குள் முடக்கிய அனுர. சீரற்ற காலநிலையால் திருகோணமலையில் ஏழாயிரத்துக்கும் மேற்பட்டோர் பாதிப்பு. வெளியானது முழு விவரம். நாடு முழுவதும் குறிப்பாக கிழக்கு மற்றும் தெற்கு பகுதிகளில் ditwah புயலால் கற்பனை பண்ண முடியாத அளவுக்கு வெள்ள பாதிப்பு அதிகரித்துள்ளது. பல ஆயிரக்கணக்கில் மக்கள் இடப்பெயர்வுகளை சந்திக்க வேண்டிய கட்டாயத்துக்கு தள்ளப்பட்டுள்ளனர். இலங்கையில் வெள்ளம், மண் சரிவு, பேரிடர் இறப்பு எண்ணிக்கை ஐம்பத்து ஆறாக அதிகரித்துள்ளது. இரவு முதல் தற்போது வரை இருபத்தொரு பேர் காணாமற் போயுள்ளனர். சற்று முன்னர் கொத்மலையில் உள்ள ரம்பொட கிராமத்தில் உள்ள பெரிய நிலச்சரிவு ஏற்பட்டுள்ளது. மேலும் சுமார் பத்து வீடுகள் இருந்த இடம் கூட இல்லை என்று தெரிவிக்கப்படுகிறது. வீடுகளுக்குள்ளே மக்கள் இருந்ததாக கூறப்படுகிறது. கடும் வெள்ளத்துக்கு மத்தியில் ஓடிக்கொண்டிருந்த பேருந்தின் கரையில் மோட்டார் வண்டியை செலுத்தி வெள்ள நீரை தவித்து ஓடி வந்த நபர் திடீரென்று வழுக்கியதால் வெள்ளத்துக்குள் விழுந்து மோட்டார் வண்டியை பறிகொடுத்த சம்பவமும் பதிவாகியுள்ளது. நாடு முழுவதும் வெள்ள அனர்த்தத்தால் ஆறுகள் பெருக்கெடுத்துள்ள நிலையில் போக்குவரத்துக்கள் தடைப்பட்டுள்ளதால் இந்த சம்பவம் இடம்பெற்றுள்ளது. மேலும் நேற்றைய தினம் மண் சரிவுக்குள் சிக்கிய கார் ஒன்றை மண் ஒழுக்கிலிருந்து மீட்டு வீதியில் ஓடி வந்த நபர் தொடர்பான பின்வரும் காணொலி சமூக வலைதளத்தில் வெளியாகியிருந்தது. மேலும் லக்கல பகுதியில் முச்சக்கர வண்டி ஒன்று நீருக்குள் அடித்து செல்லப்பட்டு அதை அங்குள்ள இளைஞர்கள் மீட்க முயற்சி எடுக்கும் காட்சிகள் வெளியாகியது. மேலும் யானை ஒன்று வெள்ளத்துக்குள் சிக்குண்டு காட்டுக்குள் ஏறி தப்பிச் செல்லும் காட்சிகளும் பதிவாகியிருந்தது. இன்று காலைய நிலவரப்படி கம்பளை பகுதியின் ஒரு பகுதி முற்றிலும் நீரில் மூழ்கி பேருந்துகள், வாகனங்கள் முற்றிலும் நீருக்குள் அமிழ்ந்துள்ள காட்சிகள் வெளியாகியுள்ளன. இன்று காலை கொழும்பிலிருந்து புறப்படும் அனைத்து புகையிரத சேவைகளும் ரத்து செய்யப்பட்டுள்ளன.
பாதிக்கப்பட்ட நாட்டு மக்களுக்கு சற்று முன்னர் ஜனாதிபதி அனுர அதிரடி உத்தரவொன்றை பிறப்பித்தார். சாலை வழியாக அணுக முடியாத அனைத்து இடங்களுக்கும் ஹெலிகாப்டரை பயன்படுத்துமாறும் அதற்கு நூற்று பதினாறை அழைக்கவும் விமானப்படை ஹெலிகாப்டர்கள் தயாராக உள்ளதாகவும் அவர் அறிவித்தார். கண்டி மாவட்டம் முற்றிலும் வெள்ளத்தில் மூழ்கி கழுத்தளவு நீருக்குள் மக்கள் வீடுகளை விட்டு வெளியேறும் காட்சிகள் பதிவாகியுள்ளன. எனவே மக்களின் உயிர் மதிப்பை கருத்தில் கொண்டு இயற்கையுடன் விளையாட வேண்டாம் என்று உரிய தரப்பிலிருந்து அறிவுறுத்தல் வெளியாகியுள்ளது. நாட்டின் வர்த்தக பிரதான பாதைகள் உள்ளிட்ட பல நகரங்கள் ஊர்களுக்கான பாதைகள் தடைப்பட்டுள்ளன. சிறப்பாக வடக்கில் ஏனையின் பாதை தடைப்பட்டுள்ளது. பேருந்து மற்றும் ரயில் பயணங்கள் நிறுத்தப்பட்டுள்ளன. யாழ் கண்டி நெடுஞ்சாலை திடீரென்று மூடப்பட்டதன் காரணமாக தென்பகுதிக்கான போக்குவரத்து முடங்கியுள்ளது. இதனால் தென்பகுதிக்கு சென்று கொண்டிருந்த மக்கள் நடுவழியில் அவதியுறுவதாக தகவல்கள் கிடைக்கப் பெற்றுள்ளன. இதன் அடிப்படையில் கொழும்பு நோக்கி செல்லும் பயணிகள் ஓமந்தை புகையிரத நிலையத்திலிருந்து புகையிரதம் மூலம் பயணத்தை தொடரலாம் என்று ஓமந்தை புகையிரத நிலையம் அறிவித்துள்ளது. தற்பொழுது பல பயணிகள் ஓமந்தை புகையிரத நிலையத்தில் தஞ்சமடைந்துள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. மேலும் வீதிகளில் பாரிய மரங்கள் விழுந்துள்ளமையாலும் கடும் காற்றினால் மரங்கள் முறியும் நிலையில் இருப்பதாலும் போக்குவரத்து பாதைகள் தடைப்பட்டுள்ளன. மேலும் நாடு முழுவதும் வெள்ளத்துக்குள் பயணிக்க முயன்ற பல வாகனங்கள் வெள்ளத்தில் அடித்து செல்லப்பட்டுள்ளன. ஜனாதிபதி அனுரகுமார தலைமையிலான அனர்த்த கால ஒழுங்குகள் நாடு முழுவதும் செயற்படுத்தப்பட்டு வருவதோடு அவசர அனர்த்த போக்குவரத்துக்காக ஹெலிகாப்டர்களை அனர்த்த பகுதிகளுக்கு அனுப்ப அனுமதி வழங்கப்பட்டுள்ளது. நேற்றைய தினத்திலிருந்து உணவுகளின்றி அனர்த்தத்தால் பாதிக்கப்பட்டோரும் இடம்பெயர்ந்தோரும் தவித்து வருவதாக தகவல்கள் வெளியாகியுள்ளதோடு சில நல்லுள்ளங்கள் மக்களுக்கான சமைத்த உணவுகளை மற்றும் உலர் உணவுகளை வழங்கி வருவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் மிக முக்கியமாக நாட்டின் பாரிய ஆறுகள், சமுத்திரங்கள் மற்றும் குளங்கள் அதிகமான நீர்வரத்தை பெற்றுக்கொண்டு வருகின்றமையால் ஆறுகள் உடைப்பெடுக்கும் அபாயம் ஏற்பட்டுள்ளது. கீழ் நிலப்பகுதிகளில் வாழும் மக்கள் உடனடியாக குறித்த பகுதியிலிருந்து வெளியேறுமாறு தென்னிலங்கையில் சில கிராமங்களுக்கு எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. அசாதாரணமான வானிலை தொடரும் நிலையில் இலங்கையின் பல பகுதிகளில் கடுமையான மழைப்பொழிவு பதிவாகி வருகிறது. கடந்த இருபத்தி நான்கு மணி நேரத்தில் இலங்கையின் பல பகுதிகளில் அதிக மழைப்பொழிவு பதிவாகியுள்ளது. இது தீவை பாதிக்கும் தற்போதைய கடுமையான வானிலை நிலைமைகளின் தீவிரத்தை பிரதிபலிப்பதாக உள்ளது. வானிலை ஆய்வுத்துறை வெளியிட்டுள்ள தரவுகளின்படி வவுனியா மாவட்டத்தின் செட்டிக்குளத்தில் முன்னூற்று பதினைந்து மில்லிமீட்டர் மழையும் அதைத் தொடர்ந்து முல்லைத்தீவின் ஆலப்பள்ளியில் முன்னூற்று ஐந்து மில்லிமீட்டர் மழையும் பதிவாகியுள்ளது. கண்டியில் இருநூற்றி இருபத்தி மூன்று தசம் ஒன்பது மில்லிமீட்டர் மழையும் மன்னார் மாவட்டத்தில் மடுவில் இருநூற்று பதினெட்டு தசம் ஐந்து மில்லிமீட்டர் மழையும் பதிவாகியுள்ளது. இரத்தினபுரியில் உள்ள மாதம்பையில் இருநூற்று எட்டு மில்லிமீட்டர் மழையும் அனுராதபுரத்தில் இருநூற்று மூன்று தசம் ஆறு மில்லிமீட்டர் மழையும் திருகோணமலையில் இருநூற்றொரு மில்லிமீட்டர் மழையும் பதிவாகியுள்ளது. இத்தகைய கடுமையான மழைப்பொழிவு வெள்ளம், நிலச்சரிவு மற்றும் சொத்துக்களுக்கு சேதம் ஏற்படும் அபாயத்தை கணிசமாக அதிகரிக்கும் என்று வானிலை ஆய்வாளர்கள் எச்சரிக்கின்றனர். குறிப்பாக தாழ்வான மற்றும் நிலச்சரிவு ஏற்படக்கூடிய பகுதிகளில் அடுத்த சில நாட்களுக்கு கடுமையான வானிலை தொடரும் என்று எதிர்பார்க்கப்படுவதால் பொதுமக்கள் விழிப்புடன் இருக்கவும் தேவையற்ற பயணங்களை தவிர்க்கவும் பேரிடர் மேலாண்மை அதிகாரிகள் வழங்கிய அறிவுறுத்தல்களை கண்டிப்பாக பின்பற்றவும் அதிகாரிகள் வலியுறுத்துகின்றனர். ditwah புயலானது வடக்கு வடமேற்கு திசையில் நகர்ந்து வருகிறது. இது தற்போது மட்டக்களப்புக்கும் அம்பாறைக்கும் இடப்பட்ட மகாஓயா பகுதியில் மையம் கொண்டுள்ளது. இவ்வாறு யாழ்ப்பாண பல்கலைக்கழக புவியியல் துறையின் தலைவரும் வானிலை ஆய்வாளருமான பேராசிரியர் நாகமுத்து பிரதீபராஜா தெரிவித்தார். இது தொடர்ந்து வடக்கு வடமேற்கு திசையில் நகரக்கூடும். தற்போதைய நிலையில் இந்த புயலின் மையப்பகுதி முழுவதும் நிலத்தினூடாகவே நகரும் வாய்ப்புள்ளது. ஆனாலும் நகர்வு பாதை இன்னும் உறுதியாகவில்லை. இந்த புயலின் மையம் மற்றும் உள்வளையம் ஆகியன வடக்கு மாகாணத்தின் முழு பகுதியையும் உள்ளடக்கிய நகரும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இதன் தற்போதைய நகர்வின்படி எதிர்வரும் இரண்டாம் தேதி வட தமிழகத்தில் கரையை கடக்கும் என எதிர்பார்க்கப்படுகிறது. தற்பொழுது புயலின் மையம் மட்டக்களப்பு மற்றும் அம்பாறையில் உள்ளதால் இந்த பகுதிகளில் ஒரு அசாதாரண அமைதி நிலவக்கூடும். ஆனால் அது நிலையானதல்ல. இந்த புயலால் நாடு முழுவதற்கும் எதிர்வரும் இருபத்தொன்பதாம் தேதி வரை மிக கனமழை கிடைக்கும். அம்பாறைக்கு நாளை பிற்பகல் முதல் படிப்படியாக மழை குறைவடையும். ஆனாலும் எதிர்வரும் முப்பதாம் தேதி வரை மழை கிடைக்கும். மட்டக்களப்பு மாவட்டத்துக்கு எதிர்வரும் இருபத்தொன்பதாம் தேதி முதல் மழை படிப்படியாக குறைவடையும். திருகோணமலை மாவட்டத்துக்கு நாளையும் நாளை மறுதினமும் மிக கனமழை கிடைக்கும். வவுனியா மாவட்டத்துக்கு நாளையும் மற்றும் நாளை மறுதினமும் மிக கனமழை கிடைக்கும். எதிர்வரும் முதலாம் தேதி அன்றும் வவுனியாவின் பல பகுதிகளுக்கு கனமழை கிடைக்கும் வாய்ப்புள்ளது. முல்லைத்தீவு மாவட்டத்துக்கு நாளையும் நாளை மறுதினமும் மிக கனமழை கிடைக்கும் வாய்ப்புள்ளது. எதிர்வரும் முதலாம் தேதி இரண்டாம் தேதியும் முல்லைத்தீவு மாவட்டத்தின் பல பகுதிகளுக்கு கனமழை கிடைக்கும் வாய்ப்புள்ளது. தற்போதைய நிலைமைகளின்படி மன்னார் மாவட்டத்துக்கு நாளை முதல் எதிர்வரும் முதலாம் தேதி வரை மிக கனமழை கிடைக்கும் வாய்ப்புள்ளது. அத்துடன் அனுராதபுரத்தில் கிடைக்கும் கனமழையும் குளங்களின் வான்பாயும் நீரும் ஏற்கனவே குறிப்பிட்டபடி அருவியாற்றின் முகத்துவாரம் மற்றும் கீழ் நீரேந்து பிரதேசங்களில் வெள்ள அனர்த்தத்தை உருவாக்கும். கிளிநொச்சி மற்றும் யாழ்ப்பாண மாவட்டங்கள் படிப்படியாக இன்று இரவு முதல் கனமழை முதல் மிக கனமழையை எதிர்கொள்ளும். இது எதிர்வரும் இரண்டாம் தேதி வரை தொடரும். இன்னும் சிறிது நேரத்தில் யாழ்ப்பாண மாவட்டத்துக்கும் கிளிநொச்சி மாவட்டத்துக்கும் கனமழை கிடைக்க தொடங்கும். தற்போது திருகோணமலை மற்றும் வடக்கு மாகாணத்தில் காற்று மணிக்கு ஐம்பது முதல் அறுபது கிலோமீட்டர் வேகத்தில் வீசி வருகிறது. இது நாளை இன்னமும் அதிகரிக்கக்கூடும். நாளையும் தென் ஊவா மற்றும் சப்ரகமுவ மாகாணங்களுக்கு மிக கனமழை கிடைக்கும். ஆனால் நாளை மறுதினம் பிற்பகல் முதல் மழை படிப்படியாக குறைவடையும் என எதிர்பார்க்கப்படுகிறது. மத்திய மற்றும் மேற்கு மாகாணங்களுக்கு நாளையும் நாளை மறுதினமும் கனமழை முதல் மிக கனமழை கிடைக்கும். ஆனால் எதிர்வரும் முப்பதாம் தேதி முதல் மேல் மாகாணம் மற்றும் மத்திய மாகாணத்தில் மழை குறைவடையும்.
இந்த புயலின் நகர்வு பாதை இதுவரை இல்லாத போல அமையும் என்று தோன்றுகிறது. இது அசாதாரணமானது. வடமாகாணம் முழுவதையும் உள்ளடக்கிய வடக்கு நோக்கிய நகர்வு முற்றிலும் புதியது. ஆயிரத்தி எண்ணூற்றி அறுபத்தி ஏழாம் ஆண்டு இலங்கையில் முதல் முதலாக நில அளவை திணைக்களத்தின் கீழ் விஞ்ஞான முறைகளிலான வானிலை அவதானிப்பு ஆரம்பிக்கப்பட்டது. அன்றில் இருந்து இன்று வரை இதுபோன்ற நகர்வு பாதையை எந்த புயலோ தாளமுக்கமோ கொண்டிருந்ததில்லை. வரலாற்றில் இதுவே முதல் தடவை. அன்புக்குரிய உறவுகளை, தயவு செய்து அனைத்து அவசர எச்சரிக்கைகளை புறம் தள்ள வேண்டாம். இது ஒரு முழு அளவிலான புயல் என்பதை மறக்க வேண்டாம். ஆனால் மிகவும் அவதானமாகவும் போதுமான தயார்படுத்தல்களோடும் இருந்தால் இதை நாம் சுலபமாக வெற்றி கொள்ளலாம் என்பதையும் நினைவிற்கொள்ளுமாறு புவியத்துறை பேராசிரியர் பிரதீபராஜா தெரிவித்தார். இலங்கையில் தற்பொழுது நிலவும் மோசமான வானிலை காரணமாக நேற்று மற்றும் இன்று ஆகிய இரு நாட்களில் மட்டும் முப்பத்தேழு மரணங்கள் பதிவாகியுள்ளன. இதற்கமைய இதுவரை உயிரிழந்தவர்களின் எண்ணிக்கை நாற்பத்தி ஏழாக அதிகரித்துள்ளது. இந்த அனர்த்த நிலைமையினால் இருபத்தொரு பேர் காணாமற் போயுள்ளதாக அனர்த்த முகாமைத்துவ மத்திய நிலையம் அறிவித்துள்ளது. அதிகமாக பதுளை மாவட்டத்தில் இருபத்தொரு பேர் உயிரிழந்துள்ளதோடு ஏழு பேர் காணாமற் போயுள்ளனர். அத்துடன் மோசமான வானிலை காரணமாக ஆயிரத்தி எழுநூற்று இருபத்தி ஒன்பது குடும்பங்களைச் சேர்ந்த ஐயாயிரத்து எண்ணூற்று தொன்னூற்றி மூன்று பேர் பாதிக்கப்பட்டுள்ளதாகவும் அந்த மத்திய நிலையம் தெரிவித்துள்ளது. இதேவேளை பதுளை மாவட்டத்தில் ஏற்பட்ட மண் சரிவுகளில் இருபத்தி மூன்று பேர் உயிரிழந்துள்ளதாகவும் மேலும் ஐந்து பேர் காணாமற் போயுள்ளதாகவும் மாவட்ட செயலாளர் பிரபாத் அபேவர்த்தன தெரிவித்தார். அத்துடன் கண்டி கங்கொட பிரதேசத்தில் ஏற்பட்ட மண் சரிவில் சுமார் இருபது பேர் காணாமற் போயுள்ளனர். மண் சரிவு அபாயம் காரணமாக வீடுகளில் இருந்து பாதுகாப்புக்காக ஒரு வீட்டில் தங்கியிருந்த போது அந்த வீடு மண் சரிவில் சிக்கியதாக அனர்த்த முகாமைத்துவ மத்திய நிலையத்தின் பணிப்பாளர் நாயகம் ஓய்வு பெற்ற மேஜர் ஜெனரல் சம்பத் கொட்டுவேகொட தெரிவித்தார். காணாமற் போனவர்களில் மூவரின் சடலங்கள் இதுவரை மீட்கப்பட்டுள்ளன. அதே நேரம் நுவரெலியா மாவட்டத்தில் மண் சரிவுகள் பதிவாகி வருவதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. நுவரெலியா மாவட்டத்தில் மண் சரிவு காரணமாக ஆறு மரணங்கள் இதுவரையில் பதிவாகியுள்ளதாகவும் அறிவிக்கப்பட்டுள்ளது. நுவரெலியா மாவட்டத்தின் பத்து பிரதேச செயலக பிரிவுகளும் மோசமான வானிலையால் பாதிக்கப்பட்டுள்ளதாக மாவட்ட செயலாளர் துஷாரி தென்னக்கோன் தெரிவித்தார். இதேவேளை தற்பொழுது நிலவும் மழையுடனான சீரற்ற வானிலை காரணமாக தேசிய கட்டட ஆராய்ச்சி நிர்வாகம் ஏழு மாவட்டங்களுக்கு மூன்றாம் நிலை சிவப்பு மண் சரிவு அபாய முன்னெச்சரிக்கையை விடுத்துள்ளது. அதன்படி பதுளை, கண்டி, கேகாலை, குருநாகல், மாத்தளை, மொனராகலை மற்றும் நுவரெலியா ஆகிய இடங்களுக்கே இந்த எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. இந்த மாவட்டங்களில் அபாயம் நிறைந்த பகுதிகளில் வசிப்போர் உடனடியாக பாதுகாப்பான இடங்களுக்கு வெளியேற வேண்டும் என்றும் தேசிய கட்டிட ஆராய்ச்சி நிறுவனம் அறிவுறுத்தல் விடுத்துள்ளது.
இலங்கையில் நிலவுகின்ற சீரற்ற காலநிலையின் காரணமாக மக்களை பாதுகாக்கவும் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு உதவும் வகையிலும் ஆயுதப்படைகள் மீட்புப் பணிகள் மற்றும் நிவாரண நடவடிக்கைகள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளன. அதன்படி இலங்கை விமானப்படை அவசர மீட்பு பணிகளுக்காக பாதிக்கப்பட்டுள்ள இடங்களில் ஆறு ஹெலிகாப்டர்களை நிறுத்தியுள்ளது. இந்த ஹெலிகாப்டர்கள் கிங்குராங்கொட, அனுராதபுரம், ரத்மலான மற்றும் வீரவில விமானப்படை தளங்களில் நிறுத்தப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. இருபத்தி நான்கு முகாம்களில் ஆயிரத்தி அறுநூறு விமானப்படை வீரர்கள் விரைவான நடவடிக்கைக்காக தயாராக உள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. வெளியேற்றங்களுக்கு உதவுவதற்கும் நிவாரணம் வழங்குவதற்கும் இலங்கை கடற்படை நாடு முழுவதும் படகுகளுடன் கூடிய நூற்றி முப்பத்தி ஏழு குழுக்களை நிறுத்தியுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. இதேவேளை ஐநூற்றி ஐம்பதற்கும் மேற்பட்ட கடற்படை வீரர்கள் இந்த நடவடிக்கைகளில் தீவிரமாக ஈடுபட்டுள்ளனர். இராணுவத்தினர் முழு தயார் நிலையை உறுதி செய்துள்ளதோடு இராணுவ வீரர்கள் ஏற்கனவே மீட்புப் பணிகளில் ஈடுபட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. நாட்டை பாதித்துள்ள மோசமான வானிலை காரணமாக பல பகுதிகளில் மின்தடை ஏற்பட்டுள்ளதாக இலங்கை மின்சார சபை தெரிவிக்கின்றது. இதன்படி மஹியங்கனை, அம்பாறை மற்றும் வவுணத்தீவு ஆகிய பிரதேசங்களிலே இவ்வாறு மின்தடைகள் பதிவாகியுள்ளன. இலங்கைக்கு பெரும் பாதிப்பை ஏற்படுத்தியுள்ள சீரற்ற வானிலை காரணமாக கட்டுநாயக்க விமான நிலையத்தில் தரையிறங்க முடியாத விமானங்கள் இந்தியாவுக்கு திரும்பிச் சென்றுள்ளதாக விமான நிலைய தகவல்கள் தெரிவிக்கின்றன. அதன்படி விமானங்கள் கேரளா, திருவனந்தபுரம் மற்றும் கொச்சிக்கு திருப்பி அனுப்புவதற்கு தீர்மானிக்கப்பட்டுள்ளதாக துறைமுகங்கள் மற்றும் சிவில் விமான போக்குவரத்து அமைச்சர் குறிப்பிட்டார். தற்பொழுது நிலவுகின்ற அதிக மழைவீழ்ச்சியின் காரணமாக மாணிக்க கங்கையின் ஆற்றுப்படுக்கையில் உள்ள திச மகாராம, கதிர்காம மற்றும் புத்தள ஆகிய பிரதேச செயலாளர் பிரிவுகளுக்குட்பட்ட தாழ்நில பகுதிகளில் ஏற்பட்ட பெரும் வெள்ள நிலைமை மேலும் அதிகரிக்கக்கூடும் என்று நீர்ப்பாசன திணைக்களம் தெரிவித்துள்ளது. நேற்றிரவு பத்து மணிக்கு சிவப்பு எச்சரிக்கை அறிவிப்பை வெளியிட்ட அந்த திணைக்களம் அந்த பகுதிகளில் வசிக்கும் பொதுமக்களும் அந்த பகுதிகள் வழியாக பயணிக்கும் சாரதிகளும் இது தொடர்பில் மிகுந்த அவதானத்தோடு இருக்குமாறும் அறிவுறுத்தல் வழங்கப்பட்டுள்ளது. மேலும் மாணிக்க கங்கை தொடர்பான அனைத்து நடவடிக்கைகளிலும் இருந்தும் விலகி இருக்குமாறும், சப்பாத்து பாலங்கள் நீரில் மூழ்கக்கூடும் என்பதால் அந்த பகுதியில் உள்ள மக்கள் பாதுகாப்பான இடங்களுக்கு செல்லுமாறும் அறிவுறுத்தல் விடுக்கப்பட்டுள்ளது. நாட்டில் தொடர்ச்சியாக பெய்து வரும் மிக கனமழையால் பல ஆறுகளின் நீர்பிடிப்பு பகுதிகளில் நீர்மட்டம் வேகமாக உயர்வடைந்து வருவதாக நீர்ப்பாசன திணைக்களம் சிவப்பு எச்சரிக்கை ஒன்றை பிறப்பித்துள்ளது. இந்த எச்சரிக்கை நேற்று இரவு பதினொன்று முப்பதற்கு வெளியிடப்பட்டுள்ளது.
இந்த நிலையில் மகாவலி கங்கை, தெதிரு ஓயா, மகா ஓயா, கலா ஓயா, மாணிக்க கங்கை மற்றும் மல்வத்து ஓயா ஆகிய ஆற்றுப்படுக்கைகளை அண்டிய தாழ்நில பகுதிகளுக்கு கிடைக்கும் அதிகமான மழை வீழ்ச்சியின் காரணமாக அந்த பகுதிகளுக்கு கடும் வெள்ள அபாய எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. இதன் அடிப்படையில் அந்த பகுதிகளில் பெய்து வரும் அதிக மழை வீழ்ச்சி மற்றும் நீர்ப்பாசன திணைக்களத்தால் பேணப்படும் நீர் அளவீட்டு நிலையங்களின் பெறுமதிகளை கருத்தில் கொண்டு அந்த பகுதிகளில் பெரும் வெள்ள அபாய நிலைமை மேலும் அதிகரிக்கக்கூடும். எனவே அந்த பகுதிகளில் உள்ள ஆற்றுக்கு அருகில் வசிக்கும் பொதுமக்களை இது குறித்து மிகுந்த அவதானத்தோடு இருக்குமாறும் தற்போது ஏற்பட்டுள்ள கடுமையான வெள்ள நிலையிலிருந்து பாதுகாத்துக் கொள்ளுமாறும் கோரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. தமிழர் தாயகமெங்கும் கொட்டும் மழையென்று பாராது யுத்தத்தில் வீரமரணம் அடைந்த தங்களின் உறவுகளுக்கு மக்கள் ஆயிரக்கணக்கில் திரண்டு வந்து நினைவேந்தல்களை நேற்றைய தினம் முன்னெடுத்தனர். இந்நிலையில் நேற்று காலையில் இருந்து இரவு வரை நினைவேந்தல் நிகழ்வுகள் முன்னெடுக்கப்பட்டன. மிகவும் அமைதியான முறையில் மக்களால் நினைவேந்தல்கள் முன்னெடுக்கப்பட்டிருந்தன. ஒவ்வொரு நினைவேந்தலும் வீரர்களின் தியாகத்தை மக்களின் மனதில் உயிரோட்டமாகவும் நினைவு கூற செய்தது. அந்த வகையில் கடந்த கால அரசாங்கங்களால் பல கெடுபிடிகள் காணப்பட்டன. ஆனால் இம்முறை கெடுபிடிகளற்ற போலீசாரால் புகைப்படங்கள் அகற்றப்படாத மாவீரர் நாள் அனுஷ்டிக்கப்பட்டது. இந்த நினைவேந்தல்கள் தமிழர் சமூகத்தின் ஒருமைப்பாட்டையும் வீர மரணங்களுக்கு வழங்கும் மரியாதையினையும் வெளிப்படுத்தும் நிகழ்வாக அமைந்திருப்பதும் குறிப்பிடத்தக்கது. கடந்த ஐந்து தினங்களுக்கு மேலாக திருகோணமலை மாவட்டத்தில் பெய்து வரும் கனமழை மற்றும் கடும் காற்றின் காரணமாக மாவட்டத்தின் ஒன்பது பிரதேச செயலக பிரிவுகளில் இரண்டாயிரத்து அறுநூற்று எழுபத்து மூன்று குடும்பங்களைச் சேர்ந்த ஏழாயிரத்து முன்னூற்றி அறுபத்தி எட்டு பேர் வெள்ளத்தினால் பாதிக்கப்பட்டுள்ளதாக திருகோணமலை மாவட்ட அரசாங்க அதிபர் W H G M Kemanthakumara தெரிவித்தார். நேற்று மாலை திருகோணமலை மாவட்ட செயலகத்தில் இடம்பெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பில் அவர் இந்த விடயத்தை தெரிவித்தார். பாதிக்கப்பட்டவர்களுக்கு அரசாங்கத்தின் நிவாரணங்களை உடனடியாக வழங்குவதற்கு நடவடிக்கை எடுக்கப்பட்டு வருவதோடு அவர்களின் பாதுகாப்பு குறித்தும் அதிக கவனம் செலுத்தப்பட்டு வருகிறது. பாதிக்கப்பட்டவர்களுக்கு சமைத்த உணவுகள் மற்றும் உலர் உணவுப் பொருட்களை வழங்குவதற்கும் ஏற்பாடுகள் செய்யப்பட்டுள்ளன. முக்கிய எச்சரிக்கைகள் மற்றும் பொதுச் சேதங்கள் மாவட்ட அரசாங்க அதிபர் மேலும் தெரிவிக்கையில் நீர் வடிந்தோடக்கூடிய வசதிகளை உடனடியாக ஏற்படுத்தி கொடுக்குமாறும் சம்பந்தப்பட்ட அதிகாரிகள் அறிவுறுத்தப்பட்டுள்ளனர். அரசாங்கத்தின் நிவாரணம் மற்றும் பாதுகாப்பு நடவடிக்கைகள் தொடர்ச்சியாக முன்னெடுக்கப்பட்டு வருவதாகவும் இயல்பு நிலைக்கு திரும்புவதற்கான முயற்சிகள் துரிதப்பட்டு வருவதாகவும் அரசாங்க அதிபர் W H G M Kemanthakumara தெரிவித்தார். வெள்ளத்தில் அமிழ்ந்தது தென்னிலங்கை. வீடுகளில் இருந்து கூக்குரல்கள். முப்பது பேருக்கு மேல் காணாமல் போயினர். நாட்டையே நிலை குலைய வைத்த புயல். வெளியான அவசர தகவல்கள். தொடரும் அசாதாரண காலநிலை. இலங்கையின் பல பகுதிகளில் கடுமையான மழை வீழ்ச்சி.
கிழக்கை வெள்ளத்தில் அமிழ்த்தி வடக்கை நோக்கி நகரும் சூறாவளி, மக்களுக்கு அவசர செய்தி. இன்னும் இரண்டு தினங்களுக்கு இலங்கையில் நிலை கொள்ள உள்ள புயல். நாற்பத்தேழு பேரை பலியெடுத்த மோசமான காலநிலை, அபாயத்தின் உச்சத்தில் பல பகுதிகள், வீடுகளிலிருந்து அழுகுரல்கள், நாடு முழுவதும் தொடர் மழை. இலங்கையில் பேரிடர் மீட்புப் பணிகளில் படையினர், ஜனாதிபதியின் அவசர உத்தரவு. கனரக வாகனங்களுடன் இறக்கப்பட்ட இராணுவம். இலங்கையின் பல பகுதிகளில் மின்தடை, மக்களுக்கு அவசர செய்தி. சீரற்ற காலநிலை, கட்டுநாயக்க வந்த விமானங்கள் இந்தியாவுக்கு, விமான போக்குவரத்து ஸ்தம்பிதம். மாணிக்க கங்கை தாழ்நில பகுதிகளில் கடும் வெள்ளப்பெருக்கு அபாயம், கீழ்நில மக்களுக்கு அவசர செய்தி. நாட்டின் சில பகுதிகளுக்கு அவசர வெள்ள அபாய எச்சரிக்கை, வெள்ளத்தால் சுற்றி வளைக்கப்பட்ட பல கிராமங்கள். நேற்றைய தினம் தமிழர் பகுதிகளில் பேரெழுச்சி கொண்ட தாயக காதலர்களின் எழுச்சினால் இராணுவத்தை முகாம்களுக்குள் முடக்கிய அனுர. சீரற்ற காலநிலையால் திருகோணமலையில் ஏழாயிரத்துக்கும் மேற்பட்டோர் பாதிப்பு, வெளியானது முழு விபரம்.